ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற கோயில் அகஸ்தியர் அருவி. பாபநாசத்திற்கு மலை மேலே வந்தீங்கன்னா அகஸ்தியர் அருவி இருக்குது. அங்கே இருக்கிற அதாவது சிவனும் பார்வதியும் கல்யாண கோலத்தில் காட்சி தந்த ஒரு அருமையான அகஸ்தியர் முனிவரோட கோயில். கோடிலிங்கேஸ்வரராக சிவபெருமானும் லோகநாயகியாக அம்பாளும் காட்சி தந்தாங்க. அங்கே கோயிலாக இருக்காங்க. சிறப்பான தரிசனம், வேண்டுனதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்தலம். இங்கே இப்போ இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆன்மீக தகவல்களுக்கு மீண்டும் மீண்டும் வரவேற்கிறேன். நன்றி. யா ஆத்தாடியாத்தா, எவ்வளோ பெரிய மீன்! வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அகஸ்தியர் அருவி வந்திருக்கோம். ஆனால் அது பக்கத்தில் மீனை பாருங்கள், எவ்வளோ பெருசுன்னு. ஏன்னா எவ்வளோ பெரிய மீனுன்னு வரணும், வரணும், எவ்வளோ அழகாக இருக்குன்னு வரணும். இங்கே வாரு, எவ்வளோ தண்டி மீனுன்னு வாரியா. அருமையான இடம் அகஸ்தியர் அருவி. இதோ சுற்றி நம்மளை சுற்றி அருவி தான் இருக்குது. வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம அகஸ்தியர் அருவியில் இருக்கோம். அகஸ்தியர் அருவிக்கு மேலே நம்ம மகாமுனிவர் அகஸ்தியரோட கோயில் இருக்குது. அந்த கோயிலை தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். அந்த கோயிலுக்கு தான் நீங்களும் இந்த கோயிலை பாருங்கள். மேலும் இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, பௌர்ணமி தினங்களில் இந்த கோயில் இருக்கிற பகுதியில் மட்டும் சந்தன மழை பெய்கிறதா சொல்கிறாங்க. நான் பார்த்ததில்ல. நான் இப்போ தான் முதல் முறையாக அந்த கோயிலுக்கு நான் போய்கிட்டு இருக்கேன். அது உண்மை மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கோயிலுக்கு நான் போயிட்டு வந்ததில் ஒரு அனுபவம் என்னென்னா, முதல் முறையாக கோயிலில் பயந்தது நான் அந்த கோயிலில் தான். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு அதிலேருந்து மீண்டு வர முடியாத அளவுக்கு ஒரு பயம் நிறைந்த ஒரு பக்தி இருந்துச்சு. ஏன்னா அந்த இடம் அப்படி தான், அமைப்பு அப்படி இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பயம் உங்களுக்கே வரும். வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
நம்ம மலையில் ஏறிக்கிட்டு இருக்கோம். இப்போ பாதி தூரம் வந்துட்டோம். ஆனால் இடம் ரொம்ப அருமையாக இருக்குது. பயமாக இருக்குது, சுற்றி காடு. ஆனால் நல்ல வாசனை, நல்ல வாசனை வருது. மேக்ஸிமம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன், தெரியல. ஆனால் வெயிலுக்கு நல்லா கால் சுடுது. நிறைய நிழலும் இருக்குது. ஏதோ இன்னும் ஏறி போகணும். வந்தாச்சு. கீழே வனதுர்க்கை அம்மன் இருந்துச்சு. அதை தாண்டி வந்தோன்னா இது எல்லாமே பூட்டி இருக்குது. என்னென்னு தெரியல. நான் முதல் முறையாக வராதனால எனக்கு தெரியல. சன்னதியை தொட்டு வணங்கிட்டு அடுத்ததான் நம்ம இங்கே கீழே போகணும். கீழே பார்ப்போம். ஐயோ அப்பா, நமச்சிவாயா. ஓ, பிரம்மாண்டமாக இருக்குங்க. நான் எத்தனையோ மலையில் ஏறிருக்கேன், ஆனால் இப்படி நான் மலையை இவ்வளவு தான் நான் பார்த்ததில்ல. நிறைய மலைகளில் முருகன் கோயில் நான் ஏறிருக்கேன், சதுரகிரி மலை ஏறிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு அமைப்பு நான் பார்த்ததில்ல. இது மலைக்கு அடியில் முதல்ல மேலே வந்து அதுக்கப்புறம் அடியில் போகிற மாதிரி இருக்குது இந்த இடம். அப்போ இங்கே பாருங்க, பார்க்கறதுக்கே கிடு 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 நடுங்குது. அவ்வளவு பயமாக இருக்குது. அம்மா லோயனாய் தாயே, லோகநாயே ஆத்தா ஆத்தா தா அருள் புரிவாய் ஆத்தா, லோகநாயே ஆத்தா.
அம்மா ரொம்ப பிரமாண்டமாக இருக்குது. ஓம் நம சிவாயா, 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 ஓம் நம சிவாயா. என் அப்பன் அருள் அனைவரும் பெற வேண்டும். அப்பனின் அருள் அனைவரும் பெற வேண்டும். அப்பனின் அருள் அனைவரும் பெற வேண்டும். நம சிவாயா, நம சிவாயா, நம சிவாயா. ஓம் நம சிவாயா, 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 ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.